அதாவது இந்த ஓடிடி கல்ச்சர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தியேட்டரில் குறைஞ்சிடுமோ மக்கள் கூட்டம் அப்படிலாம் பயந்தாங்க. ஆனால் வந்த புதுசில் அப்படிலாம் குறைய வாய்ப்பு இல்லைப்பா, ஓடிடிலாம் யாருப்பா பார்ப்பாங்க, தியேட்டரில் பார்க்குற மாதிரி மாஸ் வருமா அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் இந்த லாக்டவுன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு இம்பேக்டை வந்து மக்கள்கிட்ட ஏற்படுத்திச்சு. ஓடிடியில் படம் பார்த்து பார்த்து நிறையா படங்களை பார்த்து அவங்களுக்கு வந்து பயங்கரமாக கொண்டாட ஆரம்பிச்சாங்க. ஸோ தியேட்டருக்கு வர்றது வந்து ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் ஓடிடிலேயே பார்த்தாலும் போதும், படம்லாம் வேற லெவலில் வந்துட்டுருக்கு அப்படின்னு தமிழ்லேயே சில படங்கள் வந்து நிரூபணம் ஆகின. நேரடியாக தியேட்டர் ரிலீஸ் ஆகாமல் நேரடியாக ஓடிடி ரிலீஸ் ஆகி அப்படி வந்து எல்லா தரப்பு ரசிகர்களையும் கொண்டாட வைத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படம் தான் sarpatta parambarai. Pa Ranjith அவர்கள் இயக்கிய இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கொண்டாட்டத்தின் உச்சமாக இருந்துச்சு. இந்த படத்தை தியேட்டர் ரிலீஸ் பண்ணிக்க கூடாதாயா, 3 மணி நேரம் வேற லெவல் கூஸ் பம்ஸாக தான் இருந்திருக்குன்னு ரசிகர்கள்லாம் பல பேர் இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வெற்றி படம் தான் sarpatta parambarai. இப்போ sarpatta parambarai படத்தின் இரண்டாம் பாகத்தை நம்ம ranjith அவர்கள் ஆரம்பிக்க போறாரு அப்படிங்கும் போதே பார்த்தீங்கன்னா எப்போ எப்போ நாங்கள் அனௌன்ஸ்மெண்ட் மட்டும்தான் வந்துச்சு. அப்புறம் அப்படியே நிறுத்திட்டாரு. அதை பற்றி எந்த ஒரு ஐடியாவும் சொல்லலை. ஏன்னா அவர் ஃபுல்லாக வந்து தங்கலான்லேயே பிஸி ஆகிட்டாரு. ஆனால் sarpatta 2, அதாவது சார்பட்டா ரவுண்ட் 2 அப்படிங்கிற டைட்டிலில் மட்டும் வச்சுருந்தாங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து என்ன சொல்கிறது கொண்டாடக்கூடிய அம்சங்களை நிறைய ஆட் பண்ணியிருக்காரு நம்ம pa ranjith அவர்கள் ஸ்கிரிப்ட் லெவல்லையே அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த படத்துக்காக arya அவர்கள் தன்னுடைய உடல் தகுதியை வேற லெவலுக்கு தயார் பண்ணிட்டாரு. அந்த சார்பட்டா பரம்பரையில் பார்த்த அதே மாதிரியான ஃபிட்னஸோட இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் வர ஏப்ரல் மாதம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ranjith அவர்கள் முடிவு பண்ணிட்டாரு. அதாவது ஏப்ரல் 2025 வருடம் இந்த சார்பட்டா ரவுண்ட் 2 படத்தோட ஷூட்டிங் ஆரம்பம். ஸோ உங்களில் யாருக்கெல்லாம் இந்த sarpatta parambarai இரண்டாம் பாகம் வந்து வேற லெவலில் இருக்கும், ஸோ இரண்டாம் பாகனாவே சரியில்லை அப்படிங்கிறத இந்த sarpatta parambarai அதை வந்து மாற்றி அமைக்கும்னு யாரெல்லாம் நம்புறீங்களோ அவங்க கமெண்ட்ல சொல்லுங்கள்.